வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் YD PANDIYAN யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தா விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் சத்திர புளியங்குளத்தில் உள்ள எங்களது குலதெய்வம் கோயிலில் இருக்கோம். குடும்பத்தோடு வந்திருக்கோம். சாமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டோம். காலை உணவு இங்கேயே கோயிலே சாப்பிட்டோம். எல்லாம் நல்லபடியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒரு விசேஷமான நாள் என்னன்னா, இன்றைக்கி வந்து புரட்டாசி அமாவாசை. அதனால் அனைவரும் குலதெய்வம் கோயிலுக்கு போனால் உங்களுக்கு வேண்டிய வேண்டின அருள் வந்து கிடைக்கும், வரம் வந்து கிடைக்கிறதுக்கு முழு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி எல்லா பேருமே வந்து அவரவரை குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, நல்லபடியாக சாமி கும்பிடுங்க, வேண்டினதை வ வேண்டின வரத்தை பெற்றுட்டு வாங்க. குல குலம் உங்களுடைய குலம் தழைக்கணும்னா குலதெய்வம் கோயிலுக்கு வழிபாடு ரொம்ப முக்கியம். அதனால் வந்து கண்டிப்பாக எல்லா பேரும் குலதெய்வ வழிபாடை தவறாமல் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்து இதுக்கு போகிறோம் சொல்லுங்க. அடுத்து மடப்புரம் வெளி போகிறோம்.
அடுத்து இங்கேருந்து எங்கே போகிறோன்னு பார்த்தா மடப்புரம் ஆயிரம் கண்ணுடையாள் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஏற்கனவே காலையில் உங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். எல்லா வீடியோவும் ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் எங்கள் குலதெய்வம் கோயில். அங்கே இப்போ குடும்பத்தோடு எங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.